அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 33, செய்யுள் 31. பிணி அன்னர் பின்னோக்கா பெண்டிர் உலகிற்கு அணி அன்னர் அன்புடை மாக்கள் பிணி பயிரின் புல்லன்னர் புல்லறிவின் ஆடவர் கல்லன்னர் வல்லென்ற நெஞ்சத்தவர். அடுத்து வருவதை உணராமல் தங்கள் மனம் போன போக்கில் நடக்கும் பெண்கள் நோய்க்கு ஒப்பானவர்கள். அன்புள்ள மக்கள் இந்த உலகிற்கே அணிகலன் போன்றவர்கள். சிற்று அறிவுடைய ஆடவர்கள் புல்லுக்கு சமமானவர்கள். வன்மையான நெஞ்சத்தை உடையவர்கள் கல்லுக்கு இணையானவர் என்று சொல்லுகிற செய்யுள். எதையுமே கலந்து ஆலோசித்து பின்னால் வருவதை தெரிந்து கொள்கின்ற இயல்பு ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு உண்டு. அப்படி இல்லாத பெண்கள் நோய்க்கு சமமானவர்கள் என்று சொல்கிறார். அன்பு ஒன்றையே ஆயுதமாக வைத்திருக்கிற மக்கள் தங்கள் அன்பினாலேயே இந்த உலகத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள். எனவே அவர்கள் இந்த உலகிற்கு அணிகலனை போன்ற சிறப்புடையவர்கள். படிப்பறிவில்லாத ஆடவர்கள் யாராலும் மதிக்கப்படாத புல்லுக்கு சமமாக நோக்கப்படுவார்கள். எல்லாவற்றையும் விட கல் நெஞ்சம் உடைய ஈவு இரக்கம் அற்ற மனித குணமற்ற மனிதர்கள் கல்லுக்கு சமமானவர்கள். மீண்டும் செய்வோம். பிணி அன்னர் பின்னோக்கா பெண்டிர் உலகிற்கு அணி அன்னர் அன்புடை மாக்கள் பிணி பயிரின் புல்லன்னர் புல்லறிவின் ஆடவர் கல்லன்னர் வல்லென்ற நெஞ்சத்தவர். நன்றி, வணக்கம்.